நான் ஜப்பானில் சென்றிருந்த போது அங்கே ஒச்சோ என்கிற தேநீர் அருந்துகிறார்கள். ஒச்சோங்கிறது கிரீன் டீ. நம்ம குடிக்கிற மாதிரி 60 ml green டீலாம் குடிக்கிறது இல்லை. அவன் 1 லிட்டர் குடிக்கிறான். 1 லிட்டர் கிரீன் டீ தினம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுடைய உடல் நலத்திற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கணும். சீனாவுக்கு சென்றிருக்கிறேன். சீனாவுக்கு செல்லும் பொழுது அங்கு செல்லக்கூடிய டாக்ஸி டிரைவர்ஸ் எல்லாரும் அந்த சூடாக அந்த தேநீர் வைத்திருப்பார்கள். அந்த தேநீர் அவர்களும் அந்த ஒச்சோ இல்லைன்னா உலாங் அப்படிம்பாங்க. அந்த உலாங் தேநீர் தான் அவங்க குடிப்பாங்க. ஏன்னா தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து 3-4 நிமிடங்கள் கழித்து எடுக்கக்கூடிய தண்ணிக்கு பேர் தான் தேநீர்னு பேர். நாம் குடிக்கிறதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம். தினம் காலையில் குடிக்கிறது டீ சாப்பிட்றீங்களா சார் அப்படின்னு கொடுக்கறதுக்கு பேர் வந்து தேநீர் பால் பாயாசம். தினம் அந்த தேநீர் பால் பாயசத்தில் இருக்கக்கூடிய பாலும் இனிப்பும் தான் நம்மளை அடிமைப்படுத்துகிறதே ஒழிய அந்த டீக்காக போய் அலையிறதில்ல. சார் ஏதாவது ஒரு டீ குடிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சில பேர் 11 மணி ஆனால் டீ குடிக்கணும், 2 மணி ஆனால் டீ குடிக்கணும், 4 மணி டீ குடிக்கணும்னா அந்த டீக்காக தள்ளுவது எது தெரியுமா? தேயிலையினுடைய வாடையோ இல்லை தேயிலையுடைய தூண்டலோ கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பாலும் சர்க்கரையும் தான். நாம் தேநீர் என்று எடுத்தால் கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் கழித்து குடிக்கணும். காலையில் அப்படியான பானத்தை நம்ம குடிப்போம். வெயில் வந்துருச்சு, வெயிலில் சாப்பிடக்கூடிய மிக முக்கியமான பானம் நீராகாரம். சோறை தண்ணியில் ராத்திரியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கையில் பிசைஞ்சு காலையில் வந்து அதில் கொஞ்சம் மோர் விட்டு அந்த தண்ணீரை அந்த நீராகாரத்தை காலையில் அருந்தலாம்.